அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஜ்மாயின். கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனாகிய அல்லாஹ் நல்லடியார்களே, தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பிறகாக வல்ல இறைவனுடைய வான்மறை வசனங்களையும் அதனுடைய ஒரு சிறிய விளக்கங்களையும் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், இறைவன் அவனது திருமறையில் இருபதாவது அத்தியாயமான தாஹா என்ற அத்தியாயத்தில் நூத்தி இருபத்தி நாலு அது தொடர்ச்சியாக ஒரு மூணு வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகில் வாழும் பொழுது அல்லாஹ்விடமிருந்து அருளப்பட்ட அந்த திருமறை குர்ஆனை யார் புறக்கணித்து வாழ்கிறார்களோ அவர்களுடைய நிலைமை எப்படிப்பட்டதாக நாளை மறுமையில் இருக்கும், அவர்களை நாம் எப்படியெல்லாம் எழுப்புவோம் என்பதை பற்றியான செய்திகளை அல்லாஹ் தெளிவாக அது சொல்லி காட்டுகிறான். இறைவன் சொல்லும் பொழுது, ஒமன் அஅரது அன் திக்ரி, என்னுடைய இந்த அறிவுரைகளை, நான் மார்க்கத்தில் சொல்லியிருக்கக்கூடிய இந்த வசனங்களில் இருக்கக்கூடிய அறிவுரைகளை யார் புறக்கணிக்கிறார்களோ, ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கன், நிச்சயமாக அவருக்கு நாளை மறுமையில் நெருக்கடியான ஒரு வாழ்க்கை இருக்கு. இந்த நெருக்கடி என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது அது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அது கபருடைய வேதனை என்று. நெருக்கடி என்பதற்கு கபருடைய வேதனை இருக்கு என்பதை அல்லாஹ் சொல்றான். அதன் தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வ நஅஷுருஹு யௌமல் கியாமத்தி ஆமா, அன்றைய நாளில் அவனை குருடனாக எழுப்புவோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது சொன்னதற்கு பிறகு அடுத்த வசனத்தில் தெளிவாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அந்த அடியான் குருடனாக எழுப்பப்படக்கூடிய அந்த அடியான் புலம்புவான் அல்லாஹ்விடத்தில், கால ரப்பி, இறைவா, நான் இந்த உலகத்துல வாழும் பொழுது நல்ல முறையில் இருந்தேனே, என் கண்ணுனா ஒண்ணு பார்வை இழந்தவனாக இல்லையே, நல்ல முறையில் என்னுடைய பார்வை இருந்தது, நல்லாதான வாழ்ந்த, எதன் காரணத்தினால் என்னை நீ இப்படி எழுப்பியிருக்கிறாய் என்று கேட்பான். அதான் உலக யதார்த்தம். உலகத்தில் நாம் சரியான முறையில வாழ்றோம், கண் பார்வை தெளிவாக இருக்கிறது. நம்மளை பார்த்து ஒருத்தர் குருடன் சொன்னா நம்ம கோவம் வருமா வராதா? என்னன்னா கண்ணு நல்லா எனக்கு பார்வை தெரியுது, என்னைய பார்த்து குருடன் சொல்றேன் சண்டைக்கு வருவான். அதுபோன்று நாளை மறுமையில் நல்லாக இருந்த நம்முடைய செவி புலனை நாளை மறுமையில் அல்லாஹ் அதை போக்கி விட்டான் என்று சொன்னால் நம்ம கேட்கிறோம், இவன் நல்லா தான் நான் அந்த உலகத்தில் இருந்தேன், ஏன் பார்வை சரியான முறையில் தானே இருந்தது, எதன் காரணத்தால் என்னுடைய குருடனாக ஆக்கினாய் என்று கேட்கின்ற பொழுது அல்லாஹ் அதற்கு சொல்வான், ஆமாப்பா, நீ நல்லா பார்வையுடனாக தான் இருந்த, என்னுடைய வசனங்கள் உன்னிடத்தில் எடுத்து காட்டப்பட்டுச்சு, அதை நீ சரியான முறை நடைமுறைப்படுத்தினாயா அல்லாஹ் கேட்கிறான்.
நல்ல முறையில் கண் பார்வை இருக்கின்ற பொழுது உன்னுடைய வசனம் வந்துச்சு, அது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அறிவுரைகளை நீ புறக்கணித்து விட்டாயே, அதை நீ பின்பற்றவில்லையே என்று அல்லாஹ் சொல்வான். அதன் காரணத்தினால் உனக்கு இந்த நிலைமை. இப்ப யோசிச்சு பாருங்க நம்முடைய வாழ்க்கையை. நாம் ஏராளமான விஷய காலகட்டத்தில் என்ன செய்யறோம் தெரியுமா? திருமறை குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அறிவுரைகளை சரியான முறையில் பின்பற்றுவது கிடையாது. அதற்காக தான் இது மேற்கோள் காட்டுறோம். ஏராளமான இடங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீங்கள் பிள்ளைகளிடத்தில் இப்படி நடந்து கொள்ள வேண்டும், பெற்றோரிடத்தில் மகன்கள் பிள்ளைகள் நீங்கள் இப்படி நடந்து கொள்ள வேண்டும் அல்லாஹ் சொல்றான் தெளிவா. அதை நாம் பின்பற்றோமா? ஒரு பெற்றோர்களிடத்தில் நாம் எப்படி நடந்து கொள்றோம் அதை சிந்திச்சு பார்க்கணும். இன்னும் ஏராளமான விஷயங்களில் ஒரு பிள்ளையை எப்படி மார்க்க அடிப்படையில் வளர்க்க வேண்டும் என்றெல்லாம் அல்லாஹ் தெளிவா சொல்லி காட்டுறான். இப்படி எண்ணற்ற வசனங்கள் எல்லாம் நமக்கு அறிவுரைகளாக இருக்கின்ற பொழுது அதையெல்லாம் நாம் புறக்கணித்து இந்த வாழ்க்கத்திற்காக, இந்த சுகபோகங்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் வட்டியை ஒழிக்கிறான், அதை தெளிவா சொல்லி காட்டுறான். எம்கஹுல்லாஹு ரிபா, அல்லாஹ் வட்டியை ஒழிக்கிறான். ஆனா வியாபாரத்துல இன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னா வட்டி வந்துருச்சு. இப்படி எல்லா நிலையிலும் நான் பார்த்து கொண்டோம்னு சொன்னால் இந்த திருமறை வசனங்கள் சொல்லப்பட்டது அல் நன்மை மக்களுக்கு நன்மையையும் தீமையையும் பிரித்து காட்டக்கூடிய இந்த திருமறை குர்ஆனுடைய வசனங்களை புறக்கணித்த நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதை உணர்ந்து கொள்ளணும். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். அதே போன்று ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு துன்பமோ ஏதோ ஒரு சந்தோஷமோ ஏற்பட்டாலும் கூட இது திருமறை குர்ஆன் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு படிக்க மாட்டான், அது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அறிவுரைகளை பின்பற்ற மாட்டான். அப்ப நாம் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளணும். மார்க்கம் சொன்ன அடிப்படையில் இந்த திருமறை குர்ஆன் என்ன சட்டத்திட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, அதில் இறைவன் என்னதான் நம்மிடத்தில் உரையாடுகிறான் என்பதை பற்றியாக தெளிவாக படித்து நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும். நம்மளை போன்று ஏராளமான நபி தோழர்கள் இருந்தார்கள். மார்க்கத்தில் ஒரு அறிவுரை சொல்லப்பட்டால் அப்படியே செய்வாங்க, எது சொல்லப்பட்டாலும் அப்படியே செய்வாங்க. நம்ம இதற்கு முன்பாக ஒரு செய்தி பார்த்தோம். அல்லாஹ் கூட சொர்க்கத்துக்கு விரைந்து கொள்ளும் சொல்லும் பொழுது அந்த வசனத்தை செயல்பட்டு அந்த அறிவுரையை கேட்டு அப்படியே நடந்தார் ஒரு தோழர். அவருடைய பெயரை கூட சொன்னோம். யார் அது? உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மார்க்கத்தில் சொல்லப்பட்ட அறிவுரையை அப்படியே பின்பற்றுவாங்க. இப்படி எண்ணற்ற நபி தோழர்கள். நேற்று தினம் பார்த்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையும் கூட அல்லாஹ்வுடைய தூதர் மரணித்து விட்டார் என்று சொல்கின்ற பொழுது கடுமையான ஏக்கம் தாங்கிக் கொள்ள முடியல. ஒரு கட்டத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், வல்லாஹி அல்லாஹ் மீது ஆணையாக மா மாத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் இறந்து விட்டாங்களா? யாரா சொன்னது? கோபம் அந்த அளவுக்கு. யார் எப்படி இறந்து விட்டீர்கள் என்று சொன்னீர்களோ அவருடைய கைகளையும் காலையும் அல்லாஹ்வுடைய தூதர் துண்டிப்பாங்க பாருங்க. அப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த வசனத்தை எல்லாம் சொல்றாங்க, அமைதியானாங்க. மார்க்கத்தில் இதாப்பா அறிவுரை சொல்லப்பட்டிருக்கு, இந்த முகம்மது தூதர் என்பவர் மரணிக்கிறவரா சொல்லப்பட்டாங்க. அந்த அறிவுரையை கேட்டார்கள், அப்படியே பின்பற்றி நடந்தார்கள். இதுதான் நபி தோழர்கள்.
நாம் தன்னுடைய வாழ்க்கையை நிலைந்து மாற்றிக்கொள்ள வேண்டும். என்ன அறிவுரைகள் சொல்லப்பட்டதோ அதை சரியான முறையில் நாம் பின்பற்ற வேண்டும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து வந்துவிடக்கூடாது. இனி வரக்கூடிய காலங்களில் ஏராளமான நிலையிலும் சரி, எப்படிப்பட்ட நிலையாக இருந்தாலும் சரி, இந்த மார்க்கம் சொன்ன அறிவுரைகளை சரியான பின்பற்றி நாளை மறுமையில் நல்ல முறையில் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.